Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் பட்டத்தரசி அம்மனோட திருக்கல்யாணம் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்பவே அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப சிறப்பாக அந்த பூஜை வந்து நடந்துச்சு. எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற செங்குட்டைபாளையம் கிராமத்தில். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு காப்பு கட்டி பூணூல் போடுறாங்க. யாகங்களெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவம் வந்து நடக்குது. அந்த ஒரு அழகான நிகழ்வுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாலை மாற்றுறாங்க. இது வந்து ரொம்ப அழகாக மாலை மாற்றினால் கோதை மாலை மாற்றினால் அந்த பாடலோட வாத்தியத்தோடு வந்து சூப்பராகவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமியை தூங்க வைக்கிற ஒரு நிகழ்வு வந்து நடைபெறுது. அதாவது ஊஞ்சலில் வச்சு தாலாட்டு பாடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நிகழ்வு வந்து நடக்குதுங்க. இதற்கிடையில் பார்த்திங்கன்னா தேங்காய் உருட்டி விளையாடுறது, பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த மாதிரி சீரெல்லாம் செய்வாங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பூ பந்து மாதிரி செஞ்சு எரிஞ்சு விளையாடுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணாங்க. மாவிளக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அழகாக வந்து மாவிளக்கை அலங்கரித்து வந்திருந்தாங்க. இந்த மாதிரி கீற்று பின்னுறது, அப்புறம் வந்து நிறைய அந்த மாதிரி வண்ண வண்ண பூக்களெல்லாம் வச்சு சொருகிறது, பலூன் வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி அலகு குத்தி பூ பூவோடு எடுக்கிறது வந்து நடைபெற்றுச்சு. ஊர் மக்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க.
கிராமங்களில் நடைபெற திருவிழா வந்து ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr and Missus Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.